பிரதமர் மோடி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காசால அமைதி ஏற்படுத்துறதுக்கு தான் நாங்கள் முயற்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா spain மறுத்த பிறகுதான் உள்ளுக்குள்ள நமக்கு தகவலே தெரியுது, இந்தியாவில் இருந்து சரக்கு கப்பல்ல ஆயுதங்கள் வந்து போயிருக்கிறது. காசாவில் உள்ள மக்களை அவர்களை ஏற்கனவே isrel வந்து இன அழிப்பு செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு உதவும் விதமாக இந்தியாவில் இருந்து சரக்கு கப்பல் ஆயுதம் தாங்கி சென்றிருக்கிறது. பிரதமர் மோடியுடைய இரட்டை நிலையை காட்டுகிறது. ஏன்னா சில மாதங்களுக்கு முன்னாடி isrel காசா போர் நிறுத்தம் ஆயுத தடைக்கான ஐநாவில் ஒரு வாக்கெடுப்பு நடக்குது. அந்த வாக்கெடுப்புல இந்தியா விலகியது. இப்போ நீங்க எல்லாத்தையும் அப்படி யோசிச்சு பாருங்களேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியில பல்வேறு செய்திகளை குறித்து நாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்போது நாம் காண இருக்கின்ற செய்தி எது குறித்தது என்று சொன்னால், இந்தியாவிலிருந்து இஸ்ரேலுக்கு வெடிபொருட்கள் ஏற்றி செல்லப்பட்ட கப்பலை நிறுத்துவதற்கு spain மறுத்திருக்கிறது என்கின்ற தகவலை குறித்து தான் நாம் பார்க்க இருக்கிறோம். இதனுடைய பின்னணி என்ன, எங்கிருந்து எங்க இந்த சரக்கு கப்பல்ல வந்து ஆயுதங்களை வெடிப்பொருட்களை ஏற்றி சென்றிருக்கிறார்கள்? பாலஸ்தீனத்துல இஸ்ரேலிய பயங்கரவாதிகள் அநியாயமாக அந்த மக்களை கொன்று குவித்து வருகிறார்கள். குறிப்பாக காசா பகுதியிலே பல்வேறு மக்களை கொன்று குவித்து தற்போது உள்ள தகவலின்படி கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்தாயிரம் பேரை கொன்று ஒழித்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே ஏழாம் தேதி இந்த அநியாய isrel துவங்கியது. பாலஸ்தீன மக்களின் மீதான காசாவின் மீதான அந்த தாக்குதலை கிட்டத்தட்ட இருநூறு நாட்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக எந்தவித மனிதாபிமானம் இல்லாமல், ஈவு இரக்கமும் இல்லாமல், பெண்கள் என்று பாராமல், குழந்தைகள் என்றும் பாராமல் கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சாயிரம் பேர்களை கொன்று ஒழித்திருக்கிறது. அதுல பாதி ஐம்பது சதவீதம் பெண்கள், குழந்தைகள் என்று புள்ளி விவரங்கள் தகவல்கள் சொல்லுகிறது. அதோடு மாத்திரம் இல்லாமல் கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழாயிரம் பேர்களை முடமாக்கி இருக்கிறது. கைகள் இல்லாமல், கால்கள் இல்லாமல் அவர்கள் நடை பிணங்களாக வாழக்கூடிய அளவுக்கு இஸ்ரேலிய பயங்கரவாத அரசாங்கம் அங்கே ஒரு செயலை நிகழ்த்தி இருக்கிறது. இதனுடைய தொடர்ச்சியாக இவ்வளோ இழப்புகள் ஏற்படுத்தியும் மக்களை கொன்று குவித்தும் அவருடைய இரத்த பசி அடங்கவில்லை என்பதனால் மீண்டும் ரஃபா நகர்ல போரை தொடரப்போகிறோம் இஸ்ரேலிய அரசாங்கம் முடிவெடுத்திருக்கக்கூடிய இந்த நிலையில்தான் சென்னை துறைமுகத்திலே இருந்து வெடிப்பொருட்களை கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு டன் வெடிப்பொருட்களை ஏற்றி செல்லக்கூடிய சரக்கு கப்பல் ஒரு நாள் வந்து ஸ்பெயினுடைய துறைமுகத்துல தங்குவதற்கு அனுமதி கோரப்படுகிறது. அந்த நாட்டுடைய அரசாங்கம், குறிப்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் அதை வந்து மறுக்கிறாங்க. இப்ப இந்த தகவல் வந்த பிறகுதான் வெளி உலகத்துக்கு பரவலாக இந்த செய்தி வந்து தெரிய ஆரம்பிக்கிறது. ஓ, இந்தியாவிலிருந்து அனுப்பப்பட்டிருக்கிறதா, இந்தியாவிலிருந்து கப்பல்ல வந்து சென்றிருக்கிறதா, இவ்வளோ பெரிய அநியாயம் அக்கிரமம் அங்க நடந்து கொண்டு இருக்கிறது, இன்னும் வந்து அங்க தாக்குவதற்கு யார் எஞ்சியிருக்கிறார்கள்? அப்ப அந்த மாதிரி சந்தர்ப்பத்துல ஏன் இங்கிருந்து அனுப்பப்பட வேண்டும்? அது யார், யாருக்குடைய நிறுவனம்? அது சித்தார்த்தா லாஜிஸ்டிக் என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் வந்து யாருக்குரிய நிறுவனம்? பின்னணியில யார் இருக்கிறாங்க? ஏன் இங்க இருந்து இந்த பொருட்கள் அனுப்பக்கூடிய இவங்களுக்கு அந்த பாலஸ்தீன மக்கள் மீது வந்து ஏன் இந்த அளவுக்கு வந்து கோபம் என்ன இருக்கிறது? என்ன காரணம்? இதனுடைய பின்னணி என்ன? இப்போ ஒரு இடத்துல இருந்து வெளிநாட்டுக்கு போகுது அப்படின்னு சொன்னா அந்த நாட்டுடைய ஒன்றிய அரசாங்கத்துக்கு கவனத்துக்கெல்லாம் போகாம தான் போகுமா? தகவல் எல்லாம் போகாதா? இப்படி பல்வேறு கேள்விகளை எழுப்புகிறார்கள். இதனுடைய பின்புலத்துல வந்து யார் இருக்கிறாங்க? இந்தியாவில வந்து ஏன் போகணும்? spain வந்து சொன்ன பிறகுதான் இந்த தகவலே தெரிகிறது. ஸ்பெயினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜோஸ் மானுவேல் என்று சொல்லக்கூடிய அவரு தகவலை சொல்றாரு பாருங்க. இப்படி நடைபெறுவது இதுதான் முதல் முறை. நாங்க இந்த மாதிரி எங்களுடைய துறைமுகத்துல கப்பலை நிப்பாட்டி வைக்கிறதுக்கு அனுமதி இல்லை என்று சொல்லுவது இதுதான் முதல் முறை. என்ன காரணம் தெரியுமா?
சென்னையிலிருந்து இஸ்ரேலுக்கு ஆயுதம் ஏற்றிச் சென்ற கப்பலை தங்கள் நாட்டில் நிறுத்த spain அனுமதி மறுத்துள்ளது. இருபத்தி ஏழு டன் ஆயுதங்களுடன் டென்மார்க் கொடியேற்றப்பட்ட கப்பல் ஒன்று சென்னையிலிருந்து இஸ்ரேலின் ஹைஃபா துறைமுகத்திற்கு சென்று கொண்டிருந்தது. இந்த கப்பல் ஸ்பெயினின் கார்டஜனா துறைமுகத்தை நெருங்கிய போது அதிகாரிகளை தொடர்பு கொண்ட கேப்டன் கப்பலை நிறுத்துவதற்கு துறைமுகத்தில் இடம் ஒதுக்க அனுமதி கோரினார். ஆனால் இஸ்ரேலுக்கு வெடிமருந்து ஏற்றிச் செல்வதாக கப்பலை நிறுத்த அனுமதி மறுக்கப்பட்டது. இந்த தகவலை spain நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜோஸ் மானுவேல் உறுதி செய்துள்ளார். காசா மீது இஸ்ரேல் தொடர் தாக்குதல்களை நடத்தி வரும் நிலையில் இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதி செய்யக்கூடாது என்ற தங்கள் கொள்கையின் அடிப்படையிலேயே ஆயுத கப்பலுக்கு அனுமதி அளிக்கவில்லை என்று அவர் விளக்கம் அளித்துள்ளார். தற்போதைய சூழலில் மத்திய கிழக்கு பகுதிக்கு ஆயுதங்கள் தேவையில்லை என்றும் மாறாக அமைதி மட்டுமே தேவை என்றும் ஜோஸ் கூறியுள்ளார். Palestine மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வரும் spain இஸ்ரேலுக்கான ஆயுத விற்பனையை நிறுத்திவிட்டது குறிப்பிடத்தக்கது.
சரக்கு கப்பல்ல வெடிப்பொருட்களையும் மனிதர்களை கொன்றொழிக்கக்கூடிய அந்த ஆயுதங்களையும் கொண்டு வருவது என்பது இதுதான் முதல் முறை. அதனால தான் நாங்க இதை வந்து இங்க நிப்பாட்டக்கூடாது என்பது முதல் முறையாக நாங்கள் வந்து தடை விதித்திருக்கிறோம். அவங்கள்ட்ட கேட்குறாங்க, அதாவது மே இருபத்தி ஒன்னாம் தேதி கடல்ல வந்து நிப்பாட்டி வைத்துக் கொள்வதற்கு எங்களுக்கு வந்து அனுமதி கொடுங்க. அதைத்தான் என்ன செய்யறாங்க, spain வந்து மறுக்கிறார்கள். அதோடு மாத்திரம் இல்லாமல் இன்னும் பல தகவல்கள் அவர்கள் சொல்லுகிறார்கள். மத்திய கிழக்கு நாடுகளுக்கு இப்போது தேவையானது இந்த கூடுதல் ஆயுதங்கள் கிடையாது. எப்படி சொல்றாங்க பாருங்க, ஆயுதத்தை அனுப்பி வைக்கக்கூடிய தேவை என்ன வந்துச்சு என்று அழகா அவங்க வந்து கேள்வி எழுப்புறாங்க. மத்திய கிழக்கு நாடுகளுக்கு கூடுதலான ஆயுதங்கள் வந்து தற்போது தேவையில்லை, அங்கு அமைதிதான் தேவை, அதிகமான அமைதிதான் தேவை அப்படின்னு சொல்லி அழகான முறையில் அந்த தகவலையும் சொல்லி அவர்கள் இது போன்று சரக்கு கப்பலில் ஆயுதங்களை ஏற்றி வரக்கூடிய அந்த நிலையில் அந்த கப்பல் ஸ்பெயினுடைய அந்த துறைமுகத்திலே கடாஜினா என்று சொல்லக்கூடிய அந்த துறைமுகத்தில் வந்து நிற்கக்கூடாது. அதுல கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு டன் வெடிப்பொருட்கள், ஆயுதங்கள் அதை ஏற்றி கொண்டு வந்ததின் காரணத்தினால் அவங்க வந்து மறுத்திருக்கிறார்கள். அப்ப இங்க உள்ள நாட்டு மக்களாக இருக்கக்கூடியவர்கள், எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள், அவர்கள் வந்து விமர்சிக்கிறார்கள், எதிர்ப்பினை தெரிவிக்கிறார்கள். ஏன்னா ஒரு நாட்டில இருந்து போகுது அப்படின்னா அந்த நாட்டுல பல துறைகள்லாம் இருக்கு இல்லைங்க, அவங்க கவனத்துக்கெல்லாம் இல்லாமையா போகும்? முன் வந்து பதில் சொல்லணும்ல. ஒரு பக்கத்துல பிரதமர் மோடி பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காசால அமைதி ஏற்படுத்துறதுக்கு தான் நாங்க முயற்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா spain மறுத்த பிறகுதான் உள்ளுக்குள்ள நமக்கு தகவலே தெரியுது, இந்தியாவில் இருந்து சரக்கு கப்பல்ல ஆயுதங்கள் வந்து போயிருக்கிறது. காசாவில் உள்ள மக்களை அவர்களை ஏற்கனவே isrel வந்து இன அழிப்பு செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு உதவும் விதமாக இந்தியாவில் இருந்து சரக்கு கப்பல் ஆயுதம் தாங்கி சென்றிருக்கிறது. பிரதமர் மோடியுடைய இரட்டை நிலையை காட்டுகிறது. ஏன்னா சில மாதங்களுக்கு முன்னாடி isrel காசா போர் நிறுத்தம் ஆயுத தடைக்கான ஐநாவில் ஒரு வாக்கெடுப்பு நடக்குது. அந்த வாக்கெடுப்புல இந்தியா விலகியது. இப்போ நீங்க எல்லாத்தையும் அப்படி யோசிச்சு பாருங்களேன். இந்தியாவில இருந்து இஸ்ரேலுக்கு ஒரு கப்பல் செல்கிறது. அது போற வழியில ஒரு நாள் நிக்க ஸ்பெயின்ல வந்து அனுமதி கேட்கிறது. அவங்க வந்து இது சரக்கு கப்பல், சரக்கு வந்திருந்தா அனுமதி கொடுத்துருக்கலாம். சொல்றதுல இருந்து நம்ம அதை புரிய முடிகிறது. ஆயுதங்களுடன் வரக்கூடிய ஒரு கப்பலுக்கு எங்க நாட்டுல எங்களுடைய துறைமுகத்துல நிற்கக்கூடாது, அனுமதி இல்லை என்று அவர்கள் சொன்னதிலிருந்து, எதிர்கட்சிகள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய அந்த செய்தியிலிருந்து, கருத்திலிருந்து, சில மாதங்களுக்கு முன்னாடி ஐநாவோட போர் நிறுத்தத்திற்கும் ஆயுதங்கள் மீதான தடைக்கும் ஐநா வாக்கெடுப்பு நடத்தக்கூடிய நேரத்தில் இந்தியா விலகிது அப்படின்னும் போது சந்தேகம் வலுக்குது இல்லை. அப்ப இவங்க வந்து உண்மையிலேயே போர் நிறுத்த தான் வந்து முயற்சி பண்றாங்களா? அங்கே ஆயிரம் ஆயிரம் மக்கள் மடிந்து கொண்டு இருக்கிறார்கள், கைகால்களை இழந்திருக்கிறார்கள், வாழ்க்கை இல்லாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள், உணவு இல்லாமல் சிரமப்படுகிறார்கள் குழந்தைகள், பெண்கள். அப்ப மனித நேயத்தோடு நாங்கள் நடந்து கொள்றோம் அப்படின்றது ஒரு முகம். இன்னொரு பக்கம் சைலண்டா வந்து பின்வழியில இந்த மாதிரி வந்து ஏத்து அனுப்பக்கூடிய ஒரு நிகழ்வா ஏன் அங்க இருந்து வந்து போச்சு? அது யாரு பின்னணியில இருக்கிறாங்க? நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்துங்க. நீங்க தானே வந்து தெளிவுபடுத்தக்கூடிய பொறுப்பு கடமை எல்லாம் உங்களுக்கு தானே இருக்கு. அதுல இந்தியாவுக்கு சம்மந்தம் இருக்குதா, இந்தியாவுக்கு சம்பந்தம் இல்லையா? அப்ப ஏன் வந்து இங்க இருந்து கப்பல் போச்சு, சரக்கு கப்பல் ஆயுதம் வந்து உள்ளுக்குள்ள எப்படி போச்சு, வெடிப்பொருட்கள் எப்படி போச்சு, சென்னையிலிருந்து ஏன் போனோம்? இவ்வளவு கேள்விகள் வந்து மக்களுக்கு இருக்கிறது. அதை நீங்க தெளிவுபடுத்துங்க. இஸ்ரேலிய பயங்கரவாதம் என்பது மிகப்பெரிய ஒரு பயங்கரவாதம். அங்க உள்ள சில குழுக்களை வந்து நாங்கள் அழிக்க போறோம் என்று சொல்லிக்கொண்டு பொதுமக்களை தான் அவர்கள் கொன்று ஒழித்துக் கொண்டிருக்கிறார்கள், அப்பாவி மக்களை தான் கொன்று ஒழித்துக் கொண்டிருக்கிறார்கள். முப்பத்தி அஞ்சாயிரம் பேரை வந்து கொன்று ஒழித்தது பத்தாது என்று சொல்லி மீண்டும் ரஃபா என்று சொல்லக்கூடிய அங்க பதினஞ்சு லட்சம் பேர் இருக்கிறாங்க முஸ்லிம் மக்கள். அவங்கள் மீது வந்து தாக்குதல் நடத்துவதற்கு அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல இப்படி இந்தியாவிலிருந்து போயிருக்கிறது, சென்னை துறைமுகத்திலிருந்து போயிருக்கிறது, சித்தார்த்தா என்று சொல்லக்கூடிய லாஜிஸ்டிக் நிறுவனம் அனுப்பியிருக்கிறது இஸ்ரேலுக்கு என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்வு என்பது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இது குறித்த தகவலை நீங்க வந்து மக்களுக்கு சொல்லுங்க. இப்போ எதிர்கட்சியெல்லாம் இப்படி ஒரு நிலை தேவையா? ஒரு பக்கம் பார்த்தா நாங்கள் வந்து போற நிப்பாட்டை தான் வந்து முயற்சி பண்றோம்னு சொல்றீங்க, இன்னொரு பக்கம் பார்த்தா இந்த மாதிரி உள்ளுக்குள்ள வந்து வேலை நடக்குது, இது எங்களுக்கு சந்தேகம் எழுகிறது அப்படின்னு வந்து சொல்றாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஐநாவில் நடந்த வாக்கெடுப்புல இந்தியா வந்து விலகி இருக்கிறது. இதையெல்லாம் வந்து சம்மந்தப்பட்ட துறை வெளியுறவுத்துறை நீங்க எல்லாம் இருக்கீங்கல்ல, நீங்க வெளிப்படுத்துங்க, மக்களுக்கு வெளிப்படுத்துங்க, என்ன தகவல்னு சொல்லுங்க. அனைவரும் கண்டிக்க வேண்டிய ஒரு மோசமான ஒண்ணு, மனிதாபிமானம் இல்லாமல் மக்களை கொண்டு ஒழிக்கக்கூடிய அந்த இஸ்ரேலுக்கு இங்கிருந்து செல்லக்கூடிய செயல் என்பது, அவர்களுக்கு வெடிப்பொருட்களை ஆயுதங்களை ஏற்றி செல்லக்கூடிய ஒன்று என்பது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒன்றாக இருக்கிறது. எனவே இந்த செய்தி குறித்து மிக தெளிவான ஒரு முறையில இது தொடர்புடைய துறை சார்ந்தவர்கள் மக்களுக்கு விளக்க வேண்டும் என்பதையும், இதுபோன்று கொடூரமான ஒரு செயலுக்கு துணை போகக்கூடிய யாராக இருந்தாலும் இது மிகப்பெரிய அநியாயம், இவர்களை மக்கள் எல்லாம் தனித்து ஒதுக்க வேண்டும் என்பதையும் சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.